பிரியாணி ஒன்று பார்க்க போகிறோம். ஒரு dum biryani, ஒரு ராயலாக இருக்கும். இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க. அதுக்கு முன்னாடி எல்லாருமே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து அரிசி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 50% வந்து வேக வச்சு எடுத்துருங்க. பாக்கி வந்து அந்த தம்மில் தான் 50% வேகணும். இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுடுங்க. 2 கப்பு அரிசி எடுத்துருக்கேன். 4 கப்பு தண்ணி வச்சுருக்கிறேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கு. ஒரு பட்டை, ஒரு சின்ன பீஸு பிரியாணி இலை, 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. தண்ணி கொதி வந்த உடனே எடுத்து வச்சுருக்கிற 2 டம்ளர் அரிசியை தட்டிடலாம். அரிசி போட்டது மாதிரியே தான் இருக்கும். இப்போ ஒரு கொதி வந்த உடனே இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம தண்ணியை வடிச்சாச்சு. தண்ணி நல்லா வடித்த உடனே வேற ஒரு பாத்திரத்தில் தட்டி விரித்து வச்சுருவோம். ஒரு பிளேட்டில் இப்படி தட்டி ஆற வச்சுருங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய். இதுக்கு பேர் வந்து ரம்ப இலை. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லார் வீடுகள்லையும் இருக்கும். பிரியாணிக்கு தனி வாசம் கொடுக்கும். ரம்ப இலை சேர்த்தாச்சு. பிரியாணி இலை, சாராணி, நட்சத்திர சோம்பு, பட்டை, 4 பச்சை மிளகாய். மிளகாத்தூள் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன 2 பச்சை மிளகாய் சேர்த்துடுங்க. நான் 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். இதோட கட் பண்ண வெங்காயம், வெங்காயம் வதங்குற அளவுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நல்லா கோல்டன் கலராக வதங்கி வரட்டும். நல்லா கோல்டன் கலர் வந்துட்டு இதில் வந்து பாதியை வந்து நம்ம டெக்கரேஷனுக்காக வெளியில் எடுத்துருவோம். 300 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். அதனால ஒரு 1/2 கிலோ சிக்கன், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, நறுக்கின கொத்தமல்லி, புதினா.
சிக்கன் ஓரளவுக்கு வதங்கிட்டு இப்போ உப்பு போட்டுடலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரே ஒரு சின்ன தக்காளி. பிரியாணிக்கு வந்து தக்காளி வந்து நிறைய போடாதுங்க, போட்டால் அதோட டேஸ்ட் வந்து தக்காளி சாதம் மாதிரி மாறிடும். நம்மளோட பிரியாணி மசாலா வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுடுங்க. ஒரு குழி கரண்டி அளவுக்கு தயிர், ஒரு 50 ml பிடிக்கும். இதை வந்து மூடி போட்டு வேக வச்சிருவோம். மசாலா எல்லாமே நம்ம போட்டாச்சு. சிக்கனும் நல்லா வெந்து வந்துடுச்சு. தண்ணி விடுவோம். மூடி போட்டுடலாம். நம்மளோட மசாலா நல்லா வெந்து நீரெல்லாம் நல்லா வத்திடுச்சு. இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுடுங்க. கொஞ்சமாக நெய் விட்டு, நெய் சூடானோடனே முந்திரி, திராட்சை ரெண்டும் வறுப்பட்டோன்னே எடுத்துடலாம். இதை இப்போ ஆஃப் பண்ணிடுவோம். ரைஸ் வந்து குக் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரியாட்டு இருக்கு தெரியுதா? ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இப்படி வச்சிங்க அப்படின்னா அந்த பிரியாணி வந்து நல்லா வரும். பேன் வச்சுட்டு ஒரு லேயர் ரைஸ், ரைஸுக்கு மேலே சிக்கன். நமக்கு சிக்கன் ரைஸ் எல்லாமே குவான்டிட்டி குறைவு அப்படிங்கிறதுனால ரொம்ப லேயர் வராது. நீங்கள் பெரிய குவான்டிட்டி பண்ணுறதா இருந்தால் இதே மாதிரி ஒரு லேயர் ரைஸு, அப்புறம் ஒரு லேயர் சிக்கன், அப்புறம் ஒரு லேயர் ரைஸு மாற்றி மாற்றி போட வேண்டியிருக்கும். இப்போ நமக்கு ஒரு லேயர் வந்து ரைஸு, அப்புறம் சிக்கன், அப்புறம் ரைஸு, இவ்வளோ தான் வரும். இந்த மசாலா எல்லாமே அதிலே போட்டுடலாம். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே நம்ம பேலன்ஸ் ரைஸ் எல்லாம் போட்டுடலாம். ரைஸை செட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு மேலே புதினா, கட் பண்ண கொத்தமல்லி இலை, நம்ம எடுத்து வச்ச ஆனியன்ஸ், நெய்யில் வறுத்த முந்திரி, திராட்சை, நெய் விட்டுடலாம். ஏற்கனவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருப்போம். இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய். சுற்றிலும் சப்பாத்தி மாவை வந்து பிசைஞ்சு இப்படி வச்சு மூடிடுங்க. இப்போ வந்து அந்த ஸ்டீம் வந்து வெளியில் போகாது. இதில் வந்து ஒரு ஓட்டை இருக்கும், அதுவும் வச்சு அடைச்சிருவோம். சிம்மில் 25 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதை மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணிடுவோம். 25 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த பிரியாணியை ஒரு தவா வந்து சூடு பண்ணிக்கிடுவோம். அந்த தவாக்கு மேலே இது தூக்கி ஒரு 5 நிமிஷம் வச்சுருவோம். பிரியாணி இப்போ ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக நம்மளோட பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி ஒரு பக்கத்துலேருந்து கிளறி கொடுத்து தேவையான அளவுக்கு எடுத்து சர்வ் பண்ணுங்கள். நம்மளோட dum biryani ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.